Let the world hear his word.
இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. வெளிப்படுத்தல் 4வது அதிகாரம் 8வது வசனம். ஜனாதிபதி ஹாரி ட்ரூமனுக்கு எழுத்தராக இருந்த கிளிஃபோர்ட் என்பவர் அப்போது நடைபெற்ற ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்தி கூறினார். ஒவ்வொரு நாள் காலையும் சரியாக 8:30 மணிக்கு ட்ரூமன் ஸ்டாஃப் மீட்டிங் ஒன்று நடத்துவார். அப்பொழுது மெயில் கொண்டு வருபவர் மிகவும் அழகிய லாவெண்டர் நிற கவர் ஒன்றை கொண்டு வந்தார். அது முத்திரை போடப்பட்டிருந்தது. அழகிய ரிப்பன் ஒன்றும் அதில் தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த கடிதத்தை பிரித்து பார்த்தபோது அது சவுதி அரேபியா மன்னனிடமிருந்து வந்தது என்பதை ட்ரூமேன் அறிந்து கொண்டார். அந்த கடிதம் your magnificence என்ற மரியாதை நிறைந்த வாழ்த்தோடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதை ட்ரூமேன் your magnificence என்று சத்தமாக வாசித்தார். இது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்றார். மேலும் அவர், நான் இல்லாத போது நீங்கள் என்னை எப்படி அழைப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இனிமேல் நீங்கள் என்னை குறிப்பிடும் இடத்தில் his magnificence என்று குறிப்பிடுங்கள் என்றார். அதற்கு அடுத்தாற்போல் ட்ரூமேன் 1,00,000 யூதர்களை பாலஸ்தீனத்தில் குடியேற்றுவதற்கு ஆதரவு தெரிவித்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு ஒரு கடிதம் எழுதினார். இதற்கு பின்பு மீண்டும் சவுதி மன்னனிடமிருந்து இன்னொரு கடிதம் வந்தது. ஆனால் அந்த கடிதத்தில் your magnificence என்ற மரியாதைக்குரிய பதம் காணப்படவில்லை. மிக சாதாரணமாக டியர் மிஸ்டர் பிரசிடென்ட் என்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, மனிதர்கள் நாம் அவர்களுக்கு பிரியமானதை செய்து அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டால்தான் மதிப்பு கொடுப்பார்கள். இதே போலத்தான் மனிதர்கள் தேவனிடமும் நடந்து கொள்கிறார்கள். தேவன் தங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு கேட்டதையெல்லாம் கொடுத்தால் தேவனை ஆராதிப்பார்கள், அவரை புகழ்ந்து பாடுவார்கள். ஆனால் தாங்கள் விரும்பிய காரியம் நடக்கவில்லை என்றால் மக்கள் தேவனை மகிமைப்படுத்த மாட்டார்கள். சிலர் தேவனை விட்டே தூர போய் விடுவார்கள், சிலர் தூஷிப்பார்கள். பிரியமானவர்களே, தேவன் எப்பொழுதுமே சகல துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். அவர் சர்வ வல்லவர். அவர் செய்ய நினைத்ததை யாரும் தடுக்க முடியாது. ஆகவே நம்முடைய சூழ்நிலைகளை பொறுத்து நாம் அவருக்கு மதிப்பு கொடுக்க முடியாது. நமக்கு நல்லது செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் அவர் எப்பொழுதுமே புகழ்ச்சிக்குரியவர்தான். யோபு தன்னுடைய சூழ்நிலைமைகளை வைத்து தேவனை குறைத்து பேசவில்லை. ஆசீர்வாதமாக வைத்திருந்த போது அவரை நேசித்தார். எல்லாவற்றையும் இழந்த போதும் அவர் தேவனுக்கு கொடுத்த மதிப்பு குறையவில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றார். அதே போல ஆபகூக் தீர்க்கதரிசி தான் எல்லாவற்றையும் இழந்தாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் ஒருபோதும் தம்முடைய தன்மையிலிருந்து மாறவே மாட்டார். அவர் எப்பொழுதுமே நன்மை செய்கிறவர், பரிசுத்தம் நிறைந்தவர், சர்வ வல்லவர். அவர் ஒருவரே சகல துதி, கனம், மகிமை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர். நாவுகள் யாவும் அறிக்கையிடும் நாமம் உள்ளவர். அவருக்கு முன்பாக சகல முழங்கால்களும் முடங்கும். ஆகவே நம் தேவாதி தேவனை, ராஜாதி ராஜனை எப்பொழுதும் வாழ்த்தி போற்றுவோம். God bless you. Have a good day.